சார் பேசியிருந்தாங்க நிறைய விஷயங்கள். கன்னட சினிமாலேருந்து தமிழ் சினிமாக்கு ஒரு என்ட்ரி கார்டுன்றது ரொம்ப முக்கியம். ஓகே, ஒரு வெளி மாநிலத்திலேருந்து ஒரு ஹீரோயின் வந்துடுறாங்க, இந்த படத்தில் ஒரு படத்தில் நடிக்கிறாங்க, எவ்வளோ தூரம் அவங்களால ப்ரூவ் பண்ண முடியும் அப்படின்றது ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம். அப்படி 3 BHK படம் மூலியமா ப்ரூவ் பண்ணி கிட்டத்தட்ட இந்த ட்ரெய்லர் பார்க்கும்போதும் சரி, இங்கே இருக்கிற நிறைய இயக்குநர்கள் பேசும்போதும் சரி, அவங்கள ரொம்பவே குறிப்பிட்டு சொன்னாங்க, இன்னொரு ஸ்ட்ராங் பெர்ஃபார்மர் தமிழ் சினிமாவுக்கு கிடைச்சாச்சு அப்படின்னு தான் சொல்லணும். கிட்டத்தட்ட ஒரு ஆச்சரியம் மாதிரி தான் இருக்காங்க. ஹீரோயின் சைத்ரா அவர்களை அன்போடு பேச அழைக்கிறோம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தமிழ்ல பேசுறதுக்கு ட்ரை பண்றேன். ஏதாவது தப்பா பேசினா மன்னிச்சிடுங்க. முதல் ஃபர்ஸ்டே சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இங்க இருக்கிற எல்லா பெரிய டிரெக்டர்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ராஜு சாருக்காக, எங்களோட சினிமாக்காக வந்து நீங்க இங்க வந்து பேசினது, சினிமா பார்த்து அதை பத்தி பேசினது அண்ட் என்னோட பெர்ஃபார்மன்ஸ் பத்தி பேசினது. I don't know, I think Bala sir பேசும்போது எனக்கு அழுகே வந்துச்சு. என்ன, I am very grateful. Thank you sir, it means a lot. You have no idea. எனக்கு எப்போவுமே தமிழ் ஒரு ஆஸ் அ லாங்குவேஜ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். I think அந்த interest, I think it transformed. And then when நான் இங்க வரும்போது அந்த இன்ட்ரெஸ்ட்ல இருந்து நான் கத்துக்கிறதுக்கு இப்போ ஆரம்பிச்சிட்டு இருக்கேன். So I am very very grateful, I'm very happy. நீங்க எல்லாருமே இந்த ப்ராடக்ட் பார்த்து அதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. ஆனா எனக்கு மட்டும் ரா இன்கிரீடியன்ஸ் மட்டும் தெரியும். இது ஸ்டார்ட் பண்ணும்போது ராஜு சருக்கு நான் thank you சொல்லணும். Because sir என்னை வந்து மீட் பண்ண வரைக்கும் ஆக்சுவலி அவர் ஒர்க் பத்தி எனக்கு அவர் ஒர்க் தெரியும், ஆனா அது அவர் ஒர்க்குன்னு எனக்கு தெரியாது. ஸோ அவர் ஒரு நாள், நான் ஆக்சுவலி ஒரு மந்த்துக்கு முன்னாடி அவர் என்ன இந்த மீட் ப்ரொடக்ஷன் மேனேஜர் கால் பண்ணாரு. அப்போ நான் ஒரு கன்னடா படத்துல ஆக்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ I said அந்த டேட்ல நான் ஃப்ரீ இல்லைன்னு நான் சொன்னேன். ஸோ he said okay, அப்படியா, சரி அப்படி சொல்லிட்டு திரும்பி ஒரு மந்த்துக்கு அப்புறம் அவர் பெங்களூருக்கு வந்துட்டாரு. வந்து அந்த மேனேஜர், மேம் சார் பெங்களூர்ல இருக்காரு, உங்க மீட் பண்ணோன்னு சொல்லிட்டு இருக்காரு, என்ன பண்ணுவீங்க அப்படி. So then I was very scared. ஐயோ இப்போ என்ன பண்றது, ஓகே அட்லீஸ்ட் மீட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இல்லான்னு சொல்லலாம், because எனக்கு தமிழ் வராது. ஸோ 3 BHK அப்போ சைன் பண்ணிட்டு இருந்தேன். நான் நினைச்சேன் ஓகே அது இன்னும் கொஞ்சம் நாள் ஆகுது, ஸோ அப்போ தமிழ் கத்துக்கிட்டு பண்ணலாம், இப்போ வேணாம் அப்படி. சார் வந்தாரு, கம்ப்ளீட்டா தமிழ்ல நரேஷன் கொடுத்தாரு. ஆனா நரேஷன் கொடுக்குற Before that he started telling, நான் டோபிங்கிற ஒரு படம் பார்த்தேன் சைத்ரா, அது பார்த்து நீங்க தான் இந்த கேரக்டர் பண்ணணும் பண்ண, அதுக்காக நான் வந்துட்டு இருக்கேன் அப்படி சொன்னாரு. ஸோ எனக்கு அதுக்கப்புறம் நான் அவர் மீட் பண்ணதுக்கு முன்னாடி கூகுள் பண்ணி, ஓ இந்த படம் இவர் is ரைட்டரா, இந்த படம் டிரெக்டர் இவரா, இந்த லிரிக்ஸ் இவர் எழுதிட்டாரா? So I didn't know. I was so happy to know that such a big director came down to narrate this story to me அங்கிறது எனக்கு பெரிய விஷயம் sir. As an artist it gives me an immense pleasure and I'm grateful. And நான் சொன்னேன், சார் எனக்கு தமிழ் தெரியாது, நீங்க ஸ்ட்ரைட்டா போய் ஒரு கோவில்பட்டி பொண்ணு பண்ணுவீங்க, எங்க என்ன பண்ணணும்னா நீங்க பண்ணுவீங்க சைத்ரா, எனக்கு தெரியும். இது ஃபர்ஸ்ட்ல இருந்து ஆரம்பிச்சதுல இருந்து ಇಲ್ಲಿ வரைக்கும் அதுதான் சொல்லிட்டு இருக்காரு. அவர் கூட நான் இன்னொரு பர்சனுக்கு ரொம்ப ரொம்ப thank you சொல்லணும்னா எங்க சினிமாவோட கோ டைரக்டர் அருண் செல்வ பாண்டி சார். இந்த ஆக்சென்ட் இருக்கட்டும், இந்த பொண்ணு மாதிரி அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாமே நான் எப்பவுமே கொஸ்டின்ஸ் கேட்டிருப்பேன். இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணாருன்னா, எனக்கு தமிழ் தெரியாது, ஆனா அவர் எல்லார்கிட்டயும் இந்த எங்க சினிமா அசிஸ்டன்ட் டைரக்டர்ஸ் விஷ்ணு, தீபாலி, நாகராஜ், பிரவீன் எல்லார்கிட்டயும் அவர் கூட தமிழ்ல பேசணும். என்ன பேசினாலும் பரவாயில்ல, அவர் தமிழ் பேசும்போது யாரும் கிண்டல் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி ஒரு இது I think he informed all of them. நான் என்ன பேசினாலும் அவர் கிண்டல் பண்ணல. ஸோ அதனால தான் என்னோட confidence, I think it kept growing and I could speak and at least learn. So Pandi சாருக்கு நான் thank you சொல்லணும். எல்லா சீன்ஸ்லயும் அவர் பேஷண்டா எனக்கு அந்த தமிழ்ல டிஸ்கிரைப் பண்ணி, நான் அது கன்னடால ரைட் பண்ணி, so I used to do that. So அதுக்கு I am very very grateful. And of course நான் சசி சார் பத்தி ஆப்வியஸ்லி சொல்லணும், because he is such a big director, actor, and he's so many things, and on top of all of that, he's an amazing human being. எனக்கு எங்கேயோ அது என்னோட ஃபர்ஸ்ட் தமிழ் படம், first Tamil experience on a set அங்கிறது எனக்கு ஃபீல் பண்ண விடல. So thank you so much sir, you been extremely kind. And நான் என்ன பண்ணாலும், என்ன இம்ப்ரூவைஸ் பண்ணாலும் சீன்ஸ்ல நீங்க அது சேர்ந்து you used to improvise with me and you used to encourage me. அது I think that has gotten the best out of me, அது சொல்லலாம். I am fortunate to share screen space with Guru sir. I don't know, I'm very happy. இப்போ இந்த ஈவெண்ட்ல எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியல, நன்றி மட்டும் சொல்ல முடியும். So Shan, I have to speak about Shan. இந்த சினிமாக்கு அந்த சோலே ஷான் சொல்லலாம், because ஃபர்ஸ்ட் டைம்ல இருந்து அவர் ஃபர்ஸ்ட் ரீல் பார்க்கும்போதே எனக்கு கால் பண்ணி என்ன பண்ணிருக்கீங்க நீங்க அப்படி சொன்னாரு. So he was also a confidence booster throughout. So அது எனக்கு I was very happy. So I have to thank Olympia Films and Ambeth sir. Thank you so much for making me a part of your films. எல்லாரும் சொல்ல மாதிரி உங்க ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல இருந்து வெரி டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ் வருது. அண்ட் அது I think I recently watched DNA also. So everything is so different. So இது கூட I think எல்லா மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச போகுது நினைக்கிறேன். So I really want to thank all of them. Thank you so much, art director, costume designer, எல்லாருக்குமே நன்றி. So before I say thank you, I have to sing these lines because இது என்னோட யுகபாரதி சார் இருக்காரு. எனக்கு தமிழ் தெரியாது, என்ன மீனிங் என்ன தெரியாது. என்ன தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட என்ன இவர் ரைட் பண்ணாரு அது. So they explain the lyrics to me and it's so beautiful, Raju sir. So I have to sing those and then I'll end this thing. எசகாத்த நெஞ்சில நெஞ்சில நீ சுவியேத்த நிறமாச அம்புலி அம்புலியா தினம் பூத்த முத்து நவரத்தினமா தூரல் கொட்டுதம்மா ஆசை கத்திரி போல வெட்டது தூகம் கூச ஆத்தி வைக்கப்படாம எப்படி நானும் பேச ஓ கண்ணல பூந்து பூந்து நான் என்னையும் தேட யாரெங்கிட்டு போன போதும் வானிக்கிற கூட ஓ கண்ணல பூந்து பூந்து நான் என்னையும் தேட யாரெங்கிட்டு போன போதும் வானிக்கிற கூட. ஸோ இப்போ நீங்கள் எல்லாருமே come, please stand with our film. I think we've made one good film, definitely not a bad film, and you're all going to enjoy it. Thank you so much.
Thank you, thank you so much, ma'am. பயங்கரமான ஒரு எனர்ஜி. ஸோ படத்துல தான் ரொம்ப எனர்ஜியா இருப்பீங்கன்னு பார்த்தா ஸ்டேஜ்லயும் பயங்கரமா பேசுனீங்க. முக்கியமா எனக்கு கூட அந்த தமிழ்ன்றதை கரெக்டாக சொல்ல வராது. ஆனா நீங்க அவ்வளவு தூரம் அழகா உச்சரிப்பு பண்ணியிருந்தீங்க. ரொம்ப கம்பல் பண்ணி தான் நிறைய பேர் பாட வைப்போம். ஆனா இப்ப அவங்களே வந்து கம்பல் பண்ணி நீங்க எல்லாரும் கேளுங்கடா அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட தேன் வந்து பாயுது காதினிலே அந்த மாதிரி தான் இருந்துச்சு. ரொம்ப அழகா பாடியிருந்தீங்க. எக்ஸாஜரேட் பண்ணிலாம் நான் சொல்லலை. Thank you so much உங்களுடைய அந்த நேரத்துக்கு. அடுத்த.